அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படணும், பணவரவு உண்டாகணும், தொட்டதெல்லாம் தொடங்கணும் அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். பொதுவாக நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்வோம். ஒருவருடைய வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு தடைக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா அது போட்டி பொறாமை தாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்கள் இதெல்லாம் தான். இந்த எதிர்மறை ஆற்றல் ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்களால எந்த ஒரு முன்னேற்றத்தையுமே பார்க்க முடியாது. அதையும் மீறி முன்னேறணும் அப்படின்னு முயற்சி எடுத்தாலும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. அதில் தடைகளும் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பல பொருட்கள் மருந்தாகவும் மகத்துவம் நிறைந்ததாகவும் இருக்குங்க. அப்படி திகழக்கூடிய சில பொருட்களை நம்ம முறையாக பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்மை தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நம்மை விட்டு விலகி ஓடி போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரத்தை நம்ம ரொம்பவும் மகத்துவமான ஒரு பொருளை வச்சு தான் நாம் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெண்கடுகு. பொதுவாக வெண்கடுகு சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டக்கூடிய பழக்கம் இருக்குது. அந்த மாதிரி சாம்பிராணி தூபம் போடக்கூடிய நாட்கள் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான். இப்போ நிறைய எதிர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்குது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே நமக்கு அது தெரியுது, அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது இந்த வெண்கடுகை வைத்து நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் அந்த வெண்கடுகை நீங்கள் தூவி விடணுங்க. இந்த வெண்கடுகு ஒரு 24 மணி நேரம் அப்படியே வீட்டுக்குள்ளே இருக்கணும். 24 மணி நேரம் கழித்து நீங்கள் இந்த வெண்கடுகை சுத்தமாக பெருக்கி அள்ளி நீங்கள் 3 தெரு போகும் இல்லைங்களா, அந்த முச்சந்தியில் கொண்டுட்டு போய் போட்டுடணும். இந்த வழிமுறையை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையுமே நீங்கள் செய்யலாம். இப்படி 24 மணி நேரம் அந்த வெண்கடுகு உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்து அந்த தாம்பாளத்தட்டில் வெண்கடுகை அப்படியே பரப்பி விட்டுடுங்க. அதுக்கு மேலே 2 அகல் விளக்குகளை வச்சு தீபம் ஏற்றி உங்களுடைய நிலைவாசல் படியில் கொண்டுட்டு போய் நீங்கள் வச்சிடுங்க. தினைக்கும் நீங்கள் இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைக்கிறதுனாலையும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்துமே விலகுங்க. உறவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய போட்டி, பொறாமை, அதாவது பாசிட்டிவாக இல்லாமல் நெகட்டிவாக வீட்டில் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வீட்டில் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 2 வெண்கடுகு வந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் வெளிப்புறத்தில் வாராகி அம்மன், காலபைரவர், நரசிம்மர் இந்த மாதிரியான உக்கிரமான தெய்வங்களில் வந்து ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் போட்டுடுங்க. இப்படி நீங்கள் தினைக்கும் போடுறதுனாலையும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது வரவே வராது. அதோடு மட்டும் இல்லாமல் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து சிவப்பு நிற துணியில் இந்த வெண்கடுகை வச்சு மூட்டையாக கட்டி வீட்டோட நிலைவாசலில் கட்டி வையுங்க. அப்படி கட்டி வைக்கும்போது வீட்டுக்குள்ளே எந்த விதமான எதிர்மறை ஆற்றலுமே உங்களுக்கு ஏற்படாது. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு எந்த பரிகாரம் வந்து எளிமையாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் பின்பற்றிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடை விலகும், வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களுக்கு எந்த ஒரு போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் உங்களை பாதிச்சிருந்தாலும் உங்களை தாக்க நினைச்சாலும் அது உங்களை விட்டு விலகும். ஏன்னா நம்ம வந்து இது செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து உக்கிரமான தெய்வங்களை நினச்சி செய்யும் பொழுது நிச்சயம் அதுக்குண்டான பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை வந்து உங்கள் வீட்டில் தொடர்ந்து செஞ்சிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.